S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் பாவை காலேஜ்லேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தூரத்தில் நாலரை ஏக்கர் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சொத்து பார்த்தா உங்களுக்கு தார் ரோட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது ப்ராப்பர்ட்டியோட அமைவுடன் பார்த்தா ஆண்டலூர் கேட்லேருந்து பக்கம், அதே மாதிரி உங்களுக்கு நாமக்கல் மாவட்டம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கமாக வந்துடலாம். நான் நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து எங்களுக்கு தார் ரோடு சொத்து வேணும், அதே மாதிரி செம்மண்ணாக வேணும்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக இந்த ஒளிப்பதிவு. எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்களே, உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தான் தொடர்ந்து நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சொத்து பார்த்தா நம்ம யூடியூப்போட சப்ஸ்கிரைபருங்க, எந்த லோனுமே கிடையாது. அதேமாதிரி சுத்தக்கரை சொத்துங்க. இதில் வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு தென்னை மரம் ஒரு மூணு இருக்குது. அதே மாதிரி பனை மரம் வந்து ஒரு முப்பது பனை மரம் இருக்குது. அப்படியே சொத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். செம்மண். இப்போ வந்து பார்த்தா இந்த காடு வந்து குத்தகை விட்ருக்காங்க, பக்கத்து காட்டுக்கார் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தா உங்களுக்கு வெள்ளரி தோட்டம், அதே மாதிரி உங்களுக்கு காய்கறி போட்டிருக்காங்க, வெண்டைக்காய். இந்த சொத்தை வந்து உங்களுக்கு ரீசேல் பண்ணுறது நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் சப்போஸ் வாங்கி ஒரு மினிமம் லாபத்துக்கு விற்கிறா இருந்தாலும் ஒரு கேரண்டியாக லாபம் கிடைக்குங்க. காரணம் என்னென்னு கேட்டால் ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு பக்கத்தில் குடியிருப்புகள் நிறைந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. பாருங்கள், காய்கறி பயிர் பண்ணுறதுக்கு விவசாயி வந்து சொட்டு நீர் பாசனம் அமைச்சிருக்காரு. இந்த சொத்தோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, பக்கத்துலேயே வந்து பெரிய பெரிய பங்களா கட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி டிடிசிபி ரேரா அப்ரூவ்டும் போட்டிருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில். அங்கெல்லாம் பார்த்தா சதுர அடி வந்து ஏழ்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. வெள்ளரி தோட்டம். இந்த நில உரிமையாளர் வந்து வெள்ளரிக்காய் பறித்து தினசரி உழவர் சந்தையில் விற்கிறாரு. அப்படியே தோட்டத்து பக்கத்துலேயே போகிறோம். இதுதாங்க அந்த வெள்ளரி தோட்டம்.
தினசரி ஒரு மூவாயிரரூவா சம்பாதிக்கிறார். காரணம் என்னென்னா, வெள்ளரிக்காய்க்கு இன்றைக்கி வெயிலாக இருக்கிறனால நல்லா டிமாண்ட் இருக்குது. கிலோ கணக்கில் விற்றுட்டு வந்துடுறாரு அவர். அதே மாதிரி பக்கத்தில் வந்து ஒரு ஏக்கரை வந்து வெண்டைக்காய் போட்டிருக்காரு. வெள்ளரிக்காய் வந்து பறித்து கீழே போட்டு போயிட்டாங்க. ஒரு காய் வந்து இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஏகப்பட்ட காய் கீழே கிடக்குது. இது வந்து வெண்டைக்காய் தோட்டம். எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்களை, ஒரு சேர வெள்ளரி தோட்டம் மற்றும் வெண்டைக்காய் தோட்டம் ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கு. இந்த சொத்து வேணுங்கிறவங்க தாராளமாக எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நில உரிமையாளர் வந்து எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். ஒரு ஏக்கர் என்ன விலை அப்படிங்கிறத நீங்கள் நேரடியாக ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஏங்க விலை போடுறதுன்னு கேட்குறாங்க. இடத்த வந்து நேரடியாக பார்க்கணும் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் நேரடியாக வந்து பார்க்குறாங்க என்னோடய வாடிக்கையாளர்கள். முப்பது நாட்களுக்கும் ஆள் வராங்க. ஆகவே அவங்க நிலம் பார்க்குறத ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுனால டிஃப்ரெண்ட்டாக நாலரை மணிக்கு குளிச்சுக்கிட்டு நேரடியாக வந்து இடம் பார்க்க சொல்கிறது. காரணம் என்னென்னா, நில உரிமையாளர் அப்போ தான் நீங்கள் சந்திக்க முடியும். இந்த நிலத்தை கொள்முதல் பண்ணணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். ஆகவே கொள்முதல் பண்ணி நிம்மதியாக நோய் நொடியில் வாழணும். எல்லாம் வல்ல எம்பெருமான் பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.